அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி எழுபத்தொம்பது பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ஐநூற்றி முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தொம்பது எண்பத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி எண்பது எழுபத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தொம்பது. ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று ட்ரிபிள் த்ரீ. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி மூணு இருபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு ஐநூற்றி ஆறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நானூற்றி பத்து. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு நா ஏழ்நூற்றி நாற்பத்தாறு அறுபத்தி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஆறு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு ஐநூற்றி எழுபத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு முப்பத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பதி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூணு. அடுத்தது நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பதினஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியமு, ரெண்டாம் நம்பர் பார்த்து அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு அஞ்சு. இதில் முதல் கிரும நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், ஐநூற்றி அறுபத்தெட்டு. அடுத்தது தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி எண்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி நாற்பத்தெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ட்ரிபிள் சிக்ஸ். ஆறாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இங்கே நானூற்றி பதினாலு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது நூற்றி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ த்ரீ. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி நாற்பத்தொன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபது முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எட்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம், எட்நூற்றி அறுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி எழுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று ஜீரோ ஒன்று. இதில் முதலுக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி நாற்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பது அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறை கெஸிங். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா Karunya plus, அதாவது Karunya plus KN ஐநூற்றி எண்பதாவது ட்ராவோட கெஸ்ஸிங், பெருக்கல் முறை கெஸ்ஸிங். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப நாளாக வராமல் இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. சரிங்களா? இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா இருபது நாளை தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இதில் பன்னெண்டு நாள் ஒரு பதினோரு நாள். இது மற்ற மற்றபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது நாற்பது வரை இருக்கிற எண்கள், அதிகமான இருக்கிற எண்கள். அடுத்து பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அதாவது சி போர்டில் ரெண்டாம் நம்பர் பதினோரு நாள் ஆச்சு. இது எண்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பதினாறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஞ்சு நாள் ஆச்சு. இதெல்லாம் பார்த்தோம்னா பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள். மேக்ஸிமம் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தி நாலு ஆச்சு. இந்த எண்கள் பார்க்குறோம். ஏ போர்டில் மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர். இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜீரோ ஒன்பது எட்டு, அடுத்தது மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.